arutperunjothi சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
arutperunjothi arutperunjothi தனி பெருங்கருணை arutperunjothi.
ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி இரண்டு சத்திய ஞான சபை வடலூரிலே கட்டி முடியப் போகிறது. கொடிமரம் வாங்க வேண்டும். நீண்டு வளர்ந்த உயரமான மரம் கிடைத்தால் நல்லது. சபை கட்டிட கண்காணிப்பாளர் ஆறுமுக முதலியார் சென்னை போனார் மரம் வாங்க. பல மரவாடிகளில் அலைந்து தேடினார். மரம் சரியாக அமையவில்லை, சரியாக விலையும் படியவில்லை. வள்ளலாரிடமும் ஒரு வார்த்தை கேட்கலாமே. வடலூர் திரும்பிவிட்டார். வள்ளலாரை சந்தித்தார். சொன்னார் விவரம். அவர் வந்தது எப்படியாவது வள்ளலாரையும் சென்னைக்கு கூட்டி செல்ல வேண்டும் என்று. அப்படியா, நீங்கள் முதலில் அந்த கடைக்கு செல்லுங்கள், நான் வந்து சேர்கிறேன் என்று சொல்லிவிட்டார் வள்ளலார். சரி என்ற மேஸ்திரி சென்னை மரவாடி சென்றார். அங்கே அவர் கண்டது ஆச்சரியம். அதே மரவாடி அங்கே போனால் ஒரு நீண்ட மரம் மீது நின்று கொண்டிருந்தார் வள்ளலார். கொடிமரம் விலை பேசியாகிவிட்டது, பணம் கொடுத்து விட்டு வாங்கி வாருங்கள் என்று கூறி சென்று விட்டார். முதலியாருக்கோ ஒரே வியப்பு, தனக்கு முன்னே எந்த வண்டியை பிடித்து வேகமாக வள்ளலார் வந்தார் என்று. மரமும் தரம், முன்பு பார்த்ததை விட விலையும் பாதி. சந்தோஷமாக மரத்தை வாங்கினார். வண்டியில் ஏற்றி கொண்டு வந்து சேர்ந்தார் வடலூர். அங்கே பார்த்தால் வடலூரிலே சொற்பொழிவில் வள்ளலார். நம்ம கான்ட்ராக்டர் ஆறுமுக முதலியாரோ கூட்டத்துக்கு மத்தியில் மக்களிடம் மரம் வாங்கிய பெருமையை சொல்லி பகிர்ந்தார். வள்ளலார் சாமியா, இரண்டு நாளாய் அவர் எங்கேயுமே போகலையே, இங்குதானே எங்களோடு இருக்கிறார் என்று சொன்னார். மக்களை பார்த்து முதலியாருக்கு ஒரே வியப்பு, மக்களுக்கும் தான். இதில் வியப்பு எல்லாம் இல்லை. பிரணவதேக சித்தி பெற்று நாத உடல் கொண்டவர் நம் வள்ளலார். இரண்டு உடல் எடுத்து வெவ்வேறு இடத்தில் காட்சி தருவதில் ஆச்சரியம் என்ன இருக்க முடியும்? நினைத்தால் இருபது இடத்தில் கூட தோன்ற முடியும்.